Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்துல குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனை கிடைத்து விட்டது. அதை கடந்தும் யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வி இன்னும் உலா வந்துகிட்டே இருக்கு. அண்ணாமலை அவர்கள் திடீர்னு ஒரு கால் ரெக்கார்டெல்லாம் ரிலீஸ் பண்றாரு. அதுல அந்த குற்றவாளி ஞானசேகரன் கோட்டூர்புரம் சண்முகம் என்கிற வட்டச்செயல் திமுக வட்ட செயலாளருக்கு போன் பண்றார். அவரு மா சுப்பிரமணியன் அமைச்சர் வரைக்கும் போன் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
சி ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இப்போ வெளியிடுறது, ஒன்று அவர் அடிமுட்டாளாக இருக்க வேண்டும். ஓப்பனாக ஃப்ராங்காக எனக்கு எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன். இல்லை அவர் எதையோ மறைக்கிறார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அதுவும் retired I P S, I mean voluntary retirement வாங்கிட்டு வந்த ஐபிஎஸ் அதிகாரி, சட்டம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், சட்ட அணுகுமுறை எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த மாதிரி உங்களிடம் ஒரு எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா, ஆதாயம் இருந்துச்சுன்னா நீங்கள் கொண்டு போய் ஒன்று கோர்ட்டில் சமர்ப்பிச்சிருக்கணும், இல்லை அந்த எஸ்ஐடி இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த போலீஸ் அதிகாரிகளிடம் கொடுத்துருக்க வேண்டும். இது ரெண்டுமே நீங்கள் பண்ணல. இது ரெண்டுமே பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாம் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு இதை வந்து மக்களுக்கு அறிவிக்கிறீங்க. இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு. இது பண்ணுறதே தவறு. இதை பற்றி நீங்கள் பேசியிருக்கக்கூடாது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இவர் இவெல்லாம் வரைக்கும் திமுகவை வந்து காவந்து பண்ணிக்கிட்டு இருந்தார் குற்றவாளிகளை. முதல்ல அதை பற்றி பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பணத்தை வைத்து வாயை அடைத்து விட்டார்கள். வாயை அடைத்த பின் அமைதியாக இருந்தார். கடைசியில் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன அண்ணாமலை நீ என்னமோ வச்சிருக்கேன்னு சொன்ன கையில், அதெல்லாம் வந்து ஏன் வெளியிடல, அதை பற்றி பேசவே இல்லைன்னு. ஸோ வேறு வழி இல்லை. தன்னுடைய ரசிக குஞ்சுகள் இருக்குல்ல, அவரை சுற்றி ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. இன்னைக்கு கூட நீங்கள் சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா, நயினார் தலைவராக வந்தாலும் நயினாரை தலைவராக ஏற்காமல், ரெண்டாவது எடப்பாடியின் கூட்டணி வைத்ததை அதை எப்படியாவது காலி பண்ணணும், அந்த முழுமூச்சியாக அவருடைய ரசிக பட்டாளம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. அந்த ரசிக பட்டாளத்தை குஷிப்படுத்துறதுக்காக இவர் ஏதோ உத்தமர் போல் காட்டிக்கொள்வதற்காக இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. இது நீதிமன்ற அவதூறும் கூட. அதுக்கேற்ற மாதிரியே சொல்லி வச்சது போல் சட்ட இவர் சேகர் பாபுவும் இவரும் நம்ம மாசுபடியனும் அதுக்கு வந்து இல்லை வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஆகப்பட்டம் உண்மையிலே ஒரு களங்கம் இருக்கிறதோ, ஒரு பிரச்சனை இருக்குது. யார் இந்த சாருங்கிறது இன்னும் விடை தெரியவில்லை. அது கிளியராக இருக்குமா நம்ம? காரணம் என்னென்னா, அந்த பொண்ணே வந்து இந்த மாதிரி சார்னு ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறான்னு. ஸோ ஒரு அந்த விக்டிம், அந்த அணி ஆளான அந்த பொண்ணு இவ்வளோ தைரியமாக வந்து ஸ்டேஷனில் வந்து முதல்ல வந்து புகார் கொடுக்குது. அந்த பொண்ணுடைய ஐடென்டிட்டி, அதனுடைய பேர், விலாசம், அப்பா அம்மா எல்லாத்தையும் வெளியிடுது போலீஸ். என்ன அதுக்கப்புறம் என்ன சொல்லுது போலீஸ்? சார் என்று யாருமே இல்லை. இதை சொல்கிறது சென்னையுடைய கமிஷனர் ஆஃப் போலீஸ், அவருக்கு எப்படி தெரியும்? விசாரணையே நடக்காம நீங்க எப்படி சார் என்று யாருமே இல்லைன்னு விசாரணை நடக்க முன்னாடியே சொன்னீங்க? ஆக மொத்தத்தில் மூடி மறைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது விஷயம், இவன் வந்து சாதாரண குற்றவாளி அல்ல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அதிகமாக வருகிறவன். இவன் மேலே நிறைய குற்றச்சாட்டு இருக்கு, குற்றமும் புரிந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒருவனை நீங்கள் அவ்வளோ இலவாக இந்த மாதிரி ஒரு இதில் விசாரிச்சுட்டு விட்டுருவீங்களா? அவன் போயிட்டு தடயங்கள்லாம் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அவனை அரெஸ்ட் பண்ணி அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறீங்க. அவனும் வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கான், வட்ட செயலாளர் மாசுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் அதிகாரிகள் சில பேர் அதை மட்டும் நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. எப்படி அவர்களும் இந்த இதில் ஈடுபட்டிருந்தால், அவர்களும் இந்த குற்றங்களை மறைத்திருந்தால் அவர்கள் பேரையும் நீங்கள் எடுக்க வேணும்.
அதான் அண்ணாமலை நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு பதில் சரியான பதில் வரலன்னா வெளியிடுவேன்னு சொல்றாரு.
என்ன வெளியிடுவார் அவர்? என்னத்தை வெளியிட்டிருக்காரு இது வரைக்கும்? திமுக ஃபைல்ஸ்னு ஆரம்பிச்சாரு, ஏதாவது வெளியிட்டாரா? ஆரம்ப செந்தில் பாலாஜி பற்றி பேச ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் என்னாச்சு? வாயடைச்சிட்டாரு. இப்போ செந்தில் பாலாஜி பற்றி பேசுறதே இல்லை. துரைமுருகனை பற்றி பேசுவாரா? இல்லை கரிகால் மணல் கலிகாரங்களை பற்றி பேசுவாரா? யாரை பற்றி பேசுவார்? எப்படி தான் ஆயிரம் கோடி சம்பாதித்தேன் செங்கல் சோலைகளுக்கு, அதை பற்றி பேசுவாரா? தன்னுடைய மைத்துனர் பேரில் என்ன அண்ணா செங்கல் சோலைகள்னு ஓடிக்கிட்டு இருக்கு கரூரில், அதை பற்றி எப்போ பேசுவார்? பேசுவாரா? இதனால தானே அவரை வந்து பதவி நீக்கமே பண்ணியிருக்காங்க பாஜகவில். அவரை வந்து ஒதுக்கி வச்சதுக்கு காரணமே இதானே. இத்தனை ஊழல்களும் புரிந்து விட்டு திமுகவுடன் கொஞ்சம் குழாவி கொண்டிருந்ததால் தமிழ்நாடு பாஜக வீணா போனது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒதுக்கி வச்சிருக்காங்க. இப்போ வந்து என்ன ஹீரோயிசம் காமிக்கிறாரு?
ம்.
அங்கே படி நடக்கிற முரண் தெரியுதா உங்களுக்கு? நயினார் வந்ததுலேருந்து எப்படி அவரை வந்து தலைவராக்குனாங்க, நான் தானே தலைவராக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ரசிகர் குஞ்சுகள்லாம் சேர்ந்து அவருடைய வார் ரூமோ ஏதோ ஒன்று அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவரை தாக்கிக்கிட்டு இருக்காங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். இதனால் யாருக்கு அஞ்சு காசு பிரயோஜனம்? பாஜக இன்னும் நாசமாக போய் கொண்டு இருக்கிறது, உருப்படுற மாதிரி தெரியலை. ஸோ தலைவர் பதவி போயிடுச்சுன்னா அடங்கி ஒடுங்கி இருக்க வேண்டும். இல்லை நான் தான் இன்னும் தலைவர்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த கட்சி வீணாக போகுமே தவிர என்ன கட்சி உருப்படுற மாதிரி தெரியலை.
இல்ல இன்னொன்னு அண்ணாமலை சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயமா தான் நான் பார்க்க முடியும். ரொம்ப சீரியஸான விஷயம்.
கண்டிப்பாக முக்கியமான விஷயம் இருக்குது, அதை எப்படி அணுக வேண்டும்? எடப்பாடியார் எப்படி அணுகுனார் அப்படின்னு கம்பேர் பண்ணுவோமா? எடப்பாடியார் சொன்னார், இதில் வந்து முகாந்திரம் இருக்குது, சார் யாருன்னு தெரியும், சாருக்கு சாரை காப்பாற்றிய சார் யாருன்னு தெரியும், ஏன் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மீண்டும் விசாரணை திரும்ப ஆரம்பிக்கப்படும் அப்படிங்கிற. திரும்ப விசாரணை ஆரம்பிக்கலாமா? ஆமாம், போலீஸே வந்து ஒரு இது மனு தாக்கல் செய்யலாம் கோர்ட்டில். இந்த மாதிரி இதில் வந்து இன்னும் சில விடயங்கள் இருக்குது, அதெல்லாம் எடுத்து விசாரிக்கணும், அதெல்லாம் வந்து முன்னாடி. இப்போ வந்து ரொம்ப கோர்ட்டை தீர்ப்பு சொல்ல முடியாது. கோர்ட் எப்படி தீர்ப்பு சொல்லணும்னா இருக்கிற ஆதாயங்களை வச்சு, எவிடன்ஸை வச்சு, விட்னஸை வச்சு, அவங்கள வச்சு தான் அது தீர்ப்பு சொல்லும். அதே நீங்கள் வந்து ஒழிச்சிட்டிங்கன்னா, ஏன்னா எஸ்ஐடிங்கிறது என்ன, மகாத்மா காந்தியும் அப்துல் கலாம் வந்து அதில் இருக்காங்களா? கிடையாது. அதுவும் போலீஸ் ஆஃபீஸர்கள் தான். அதுவும் இதே தமிழ்நாட்டில் இருக்கும் போலீஸ் ஆஃபீஸர்கள். எத்தனை எஸ்ஐடியில் போலீஸ் ஆஃபீஸர்கள் எனக்கு இந்த வேலையே வேணாம்னு சொல்லி ஓடி போயிருக்காங்க தெரியுமா?
இப்போ ரீசண்டாக ஒரு மூணு பேர் எங்களுக்கு வேணாம், நாங்கள் இதில் வரமாட்டோம்னு. இது எதுக்கு எஸ்ஐடி போடுறாங்கன்னா உண்மையை கண்டறிவதற்கு. இவர்கள் அந்த ஊழலில் இவர்களும் ஒரு பங்கு பங்கு உள்ளவர்கள். ஸோ இவர்களுக்கு மாநில அரசு அழுத்தம் கொடுத்தால் அவருக்கு எஸ்ஐடி போஸ்டே வேணாம், நான் இந்த வம்பில் மாட்டிக்க விரும்பலை, நான் ஒதுங்கி இருந்துக்கேன், என்ன சம்பாரிச்சா போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பாதி ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள், ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ்லாம் வந்து ஏதோ உத்தமர்கள் என்று நீங்கள் நினைக்க முடியாது.
ம்.
ஏன்னா அரசியல்வாதி ஊழல் செய்வது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இவர்கள் ஊழல் செய்வது வாழ்நாள் முழுக்க. அதனால தான் பல அதிகாரிகளை கட்சி மாறினாலும் ஆட்சி மாறினாலும் அவரை மாற்றாமல் அதே இடத்துல வச்சுருக்காங்க. ஏன்னா அவர்கள் திறம்பட ஊழலை செய்கிறார்கள் என்று. ஸோ அப்படிப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகளை நீங்கள் நம்ப முடியுமா? முடியாது. ஸோ அவர்கள் வந்து இந்த மாநிலத்துக்கு சாதகமான ஆதாயங்கள் தான் எடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த தார் யாருங்கிறத மறைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீதிமன்றம் எதை வச்சு தீர்ப்பு சொல்லும்?
ம். ம். ம்.
நீதிமன்றத்துக்கு அவர் சொல்ற கூற்று தான் இது. வந்து என்னதான் நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு கீழே அந்த எஸ்ஐடி வேலை செய்தாலும் நீதிமன்றத்தில் அவர்கள் எடுத்து வைப்பது தானே ஆதாயம்.
ம். ம். ம்.
ஸோ நீதிமன்றம் அதுக்கேற்ற மாதிரி தான் தீர்ப்பு சொல்லும். அதனால் நீதிமன்றத்தை நம்ம தவறு சொல்ல முடியாது.
ம்.
தவறு எங்கே இருக்கிறது என்றால் இதை வந்து விசாரணை செய்த எஸ்ஐடியிடம் தவறு இருக்கிறது, அதற்கு அழுத்தம் கொடுத்த மாநிலத்தின் மேல் தவறு இருக்கிறது.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்கணும்.
ம்.
இவர் இப்போ பேசுறது வேஸ்ட்.
ம்.
என்ன கேட்டிங்கன்னா சும்மா டைம்
இல்ல, அண்ணாமலை வெயிட் பண்ணியிருப்பாரு, இந்த ஒருவேளை தீர்ப்புல நியாயம் கிடைச்சிருமோ, அந்த சார் கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு. ஒருவேளை அவருக்கு வி- விரக்தியா இருந்திருக்கலாம், ஏமாற்றம்.
எப்படி எப்படி சார் ஒரு அஞ்சு மாசத்துல எந்த கேஸ் அஞ்சு மாசத்துல முடிச்சிருக்கு? எந்த கேஸ் இது வரைக்கும் அஞ்சு மாசத்துல முடிஞ்சிருக்கு? ஆம்ஸ்ட்ராங் கேஸ் எடுத்துக்கங்க. முக்கிய குற்றவாளி, அவனுக்கு எல்லாருமே தெரியும். அவனை வந்து அவன் கத்தி தான் வச்சிருந்தான். அவன் கடைசியில் கன்று வச்சிருந்தான் சொல்லி அவனை போட்டு தள்ளிட்டாங்க. எதுக்கு போட்டு தள்ளினாங்க? அவன் பேசினா மற்றவங்களாம் மாட்டிக்குவாங்க, உண்மையான குற்றவாளிகள் மாட்டிக்கொள்வார்கள். ஸோ அதை அழுத்துறதுக்காக அது பண்ணாங்க. இதில் அவசர அவசரமாக அஞ்சு மாசத்துல விசாரணையை முடிச்சு உடனே தீர்ப்பு வருதுன்னா எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானும் வந்து பொதுநல வழக்கெல்லாம் போடுறவன் தான். ஃபாஸ்டஸ்ட் வந்து ஆறு மாதத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஏன்னா ஒரு நீதியரசர்கள் அந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து உண்மையாக இது வந்து ஒரு மிருகவதை, அதனால் அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்க. ஆறு மாதத்துல தீர்ப்பு வந்தது. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ஒரு வன்கொடுமை. அதுவும் இவன் வந்து இருபது கேஸ் இருக்கும் மேலே. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? அதெல்லாம் என்ன கேஸ்னு? இந்த மாதிரி இது ஒரு பொண்ணு தான் இது வரைக்கும் பண்ணியிருக்கானா? இல்லை, இவன் செக்ஷுவல் ப்ரிடேட்டர் அப்படிம்போம் நம்ம. அப்படின்னா இவர் ஒரு தொடர் குற்றவாளி. இவன் ஏற்கனவே இதை பலமுறை செய்திருக்கிறான். இந்த மாதிரி இளம் பெண்களை இந்த தெய்வ செயல்னு ஒருத்தனை பார்த்தோம் தெரியுமா? எங்க விழுப்புரத்தில்.
ம்.
அவனுக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம்? அதையும் இவங்க தான் காப்பாற்றுறாங்க. தெய்வ செயலுக்கு எப்படிங்க நீங்கள் ஜாமீன் கொடுப்பீங்க?
ம். ம்.
ரெண்டு பொண்ணுங்க வந்து சொல்லியிருக்காங்க, எங்களெல்லாம் கெடுத்து நாசம் பண்ணி எங்களை வந்து என்ன அதே பெரிய திமுக பிரமுகர்களுக்கு இரையாக்குகிறான் என்று. இவனும் அதானே பண்ணுறான், மாமா வேலை தானே பண்ணியிருக்கான் அவன். கிட்டத்தட்ட அபலை பெண்களை சின்ன வாயில்லா பூச்சிகளை பிடிச்சி அவளை வந்து இந்த மாதிரி இரையாக்கி இருக்கிறான். எது? திமுக கட்சியினருக்கு. அவன் தெய்வ செயலாக தான் பண்ணான். மனைவி தானே அவன் சொன்னிச்சு, அந்த பொண்ணு இதே தான் பண்ணான். இருக்கிற மினிஸ்டரு அப்புறம் அவங்களுக்கெல்லாம் கொண்டு பிஏலாம் கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பான், அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்லுவான், அப்படி தான் சொன்னிச்சு. அதே தான் இவனும் பண்ணியிருக்கான். ஸோ இந்த சார் என்பவர் இந்த பெண்ணை வந்து இரையாக கொடுத்திருக்கிறான். அது முதல் தடவையாக இருக்காது, கண்டிப்பாக பல தடவை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வெளியே வரணுமே, ஏன் வெளியே வரல? இது நியாயமான கேள்வி தான்.
ம்.
கேள்வி நியாயமான கேள்வி தான்.
ம்.
நான் அதை வந்து தவறுன்னு சொல்ல. சார் யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியதெல்லாம் அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணவே பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் சொன்னவர் உத்தமராக தான் நம்ம பார்க்கணும். அவர் ஏன் இப்போ சொல்கிறாங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அதுக்கு இப்போ ஆட்சி மாறினா தான் இதுக்கு வந்து வந்து விடியல் வரும். ஏன்னா இப்போதைக்கு காவல்துறை வந்து யார்? முதலமைச்சர் கீழ் இருக்கிறது. அவர் உடனே உத்தரவு போடுவாரா?
ம்.
அண்ணாமலை இந்த மாதிரி பேசிவிட்டார், நம்ம மேல் அழுக்கு இருக்கிறது, மீண்டும் விசாரணையை தொடங்குங்கள் சொல்லுவாரா நீ யார் முதல்வர்? சொல்ல மாட்டார்.
ம்.
So as simple as that.
மா சுப்பிரமணியம்னு சொல்றாரு, எனக்கு ஆயிரம் பேர் கால் பண்ணுவாங்க, கட்சிக்காரர் இப்ப கால் கால் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் பெருசா எடுத்து பேச முடியுமா?
அதே மாதிரி சில இன்னும் விஷயங்கள் நம்ம பார்க்கலாமே. மாசுமணி எப்பயுமே வந்து முதல்வருடன் வாக்கிங் போவார்.
ம்.
இந்த நிகழ்வுக்கு அப்புறம் வாக்கிங்கே போகிறதில்லை. அதையும் நம்ம கேள்வி கேட்கலாமா? மாசுமணி பதில் சொல்லுவாரா?
ம்.
எத்தனையோ கேள்வி கேட்கலாம் சார். மாசுமணி என்ன வேணால் சொல்லலாம். பட் ஒரு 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 அக்யூஸ்டு, ஒரு தொடர் குற்றவாளி, ஒரு பாலியல் சீண்டல் புரிந்தவன், அவன் மேல் முகாந்திரம் இருக்கிறது, அவன் பல குற்றவாளி குற்ற குற்றச்சாட்டுகள் அவன் மேல் கேஸ் இருக்குது, அவன் இந்த மாதிரி பல பெண்களை நடந்திருப்பான் என்கிற வியூகமே இல்லாமல் இருக்கும் பொழுது அவன் வீட்டில் போய் உட்காந்து பிரியாணி சாப்பிடுவியா நீ?
ம்.
என்ன பேசுறாரு மாசுபிரமணியம்? உத்தமரா அவரு? என்ன பேசலாம் சார், நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறீர்கள், அமைச்சராக இருக்கிறீர்கள், பேசலாம். ஆனால் அதெல்லாம் நியாயமாயிருமா? ஆகாதுல்ல. எப்படி பிரியாணி சாப்பிட்றீங்க ஒரு அக்யூஸ்டோட போய் உட்காந்துட்டு?
ம். ம்.
இதே மாதிரி தான் அந்த சா ஜாஃபர் சாதிக்கும் என்ன, இந்தியாவிலே அதிக அளவு அதாவது போதைப் பொருட்களை கடத்தியவன், அதாவது நியூசிலாந்து அரசும் அமெரிக்க அரசும் சொல்லுது நம்மளுக்கு, இந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கன்சைன்மெண்ட் வர்றதே சென்னையிலேருந்து வருது போய் பாருன்னு. சோழிங்கநல்லூரில் கோடவுன் வச்சுருக்கான். என்ன அதே திமுக பிரமுகர்களை வச்சு படம் எடுத்து கொண்டிருக்கிறான். என்ன அப்படிப்பட்டவனை வந்து வெளிநா வெளிநாடு வந்து சொல்லுது நம்ம உள்ள நடந்திருக்கு. நம்ம இந்த தமிழக போலீஸ் காவல்துறைக்கு தெரியாதா? ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைன்னு சொன்னாங்களே, இந்த காவல்துறையின் அனுமதியோ ஆதரவோ இல்லாமல் அவ்வளோ பெரிய ஒரு சேலை அவன் ஜாஃபர் சாதிக், அதுவும் உலக அளவில் கிங் பின் என்று, மெத்துக்கு கிங் பின் என்று பெயர் வரும் அளவுக்கு ஒரு ஊழல் ஒரு கொடுஞ்செயலை செஞ்சு கொண்டிருந்தானா, அதை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது போலீஸால். அதை விடுங்க சார், கள்ளக்குறிச்சிக்கு போங்க, கள்ள சாராயம் எத்தனை வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் விற்கிறாங்க. எப்படி விற்கிறாங்க? போலீஸுக்கு தெரியாதா? டாஸ்மாக் கடையில் பத்து ரூபா வாங்குறானே, அது சட்டப்படி சட்ட சட்டப்பூர்வமானதா? அதுவும் தவறு தானே, போலீஸுக்கு தெரியாது. ஏன் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் வந்து பக்கத்தில் வந்து ஒரு போலீஸ் இன்ஸ் கான்ஸ்டபிளை போட்டு, ஏன்னா சில நேரத்துக்கு அந்த கடையை எக்ஸ்ட்ரா டைம் திறக்கிறதுக்கெல்லாம் ஒரு காலத்தில் போலீஸ் காவல் போட்டிருப்பாங்க தெரியுமா? கொரோனா டைமில் போலீஸ் காவல் போட்டு சரக்கு விற்றாங்க நமது அரசுகள். அந்த மாதிரி ஒவ்வொரு கடைக்கு வெளியில் ஒரு போலீஸ்காரரை போட்டு பணம் பத்து ரூபாய்க்கு கேட்டால், அதிகமாக கேட்டால் பாட்டில் அவனை அரெஸ்ட் பண்ண சொல்லி சொல்ல முடியாதா?
சட்டத்தை நிலைநாட்ட முடியாதா? இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய முடியாதா? ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து சரி பாதுகாப்பு சர்வில் இப்போ கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்காங்க, இப்போ யார் வேணால் உள்ளே போகலாம், ஃப்ரீயாக போகலாம், ஃப்ரீயாக வரலான்னு. அண்ணா யூனிவர்சிட்டியில் மூணு வாய்ப்புகள் இருக்கின்றன உள்ளே வர்றதுக்கு. அதாவது ஃபஸ்ட்டு வந்து மெயின் கேட்டு, அப்புறம் இந்த கோட்டுப்புறம் இருக்கிற ஒரு சப் கேட்டு, இந்த ரெண்டு கேட்டு தான் நினச்சிட்டு இருக்காங்க. மூணாவதாக நம்ம தனசேகரன் வீட்டுக்கு போகிற வழி, அது வந்து சூர்யா நகர் கோட்டுப்புறம் இங்கே தான் இருக்குது. பின்பக்கம் போகிற வழி அதுவும் இருக்கே. அதை வந்து யாருமே அங்கெல்லாம் எத்தனை செக்யூரிட்டி கார்டு இருக்காங்க, ஈஸியாக உள்ளே போயிடலாம். செக்யூரிட்டி கார்டு ஒரு நேரம் இருப்பார், ஒரு நேரம் இருக்க மாட்டார். இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போலீஸ் என்ன பண்ணணும்? சரி பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, பெண்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு, ஒரு போலீஸை வந்து ஒரு ரோந்துக்கு அனுப்பலாம்ல டெய்லி. போலீஸே ரேண்டமாக உள்ளே வரவங்கள நீ யாரும் எங்கே போகிற ஐடியை காட்டுன்னு கேட்கலாம்ல. பண்ணுறாங்களா? இல்லையே. எத்தனை கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு சார், எத்தனை ஆணவ கொலைகள் நடக்குது, எத்தனை வந்து கூலிப்படையால் கொலை கொல்லப்படுகிறார்கள், எத்தனை போராளிகளை கொல்றாங்க.
ம்.
என்ன ஜவஹர் அலி, அப்புறம் இன்னொருத்தர் பேர் வந்து ஜாக்கிர் ஹுசேன், வாசிம் அக்ரம், ஒன்று மூணு இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து கனிம வள கொள்ளைக்காக எதிராக குரல் கொடுத்தவங்க. மூணு பேரையும் காலி பண்ணிட்டீங்கல்ல. இதெல்லாம் அட்டூழியம் நடக்கையில் என்னத்தை பற்றி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? கஞ்சா வந்து சரளமாக புகழ்தா புரளுதா தமிழ்நாட்டில்? அந்த கஞ்சாவை குடிச்சிட்டு தைரியமாக போலீஸ்காரரே விரட்டிக்கிட்டு இருக்கானுங்க அந்த போதையில். இதெல்லாம் பார்க்குறோம்ல, இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு.
ம்.
என்ன நீங்கள் வேணால் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கலாம் டெய்லி காலில், நீ தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாறும் ஓடுகிறது என்று. உண்மை மக்களுக்கு தெரியாதா என்ன? இன்றைக்கி முன்ன மாதிரி கிடையாது. எல்லா இடத்துலையும் வீடியோ இருக்குது, ஃபோன் இருக்குது, கேமரா இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது. அவங்க ஷேர் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவாங்க. ஸோ மக்களுக்கு எல்லாம் நடக்கிறதெல்லாம் தெரிகிறது.
ம்.
அப்படிப்பட்ட நிலைமையில் அதை மறைக்கவும் முடியாது.
ம். இப்போ குற்றவாளி தண்டிக்கப்பட்டு விட்டார், வழக்கு முடிந்து விட்டது. இதை மீண்டும் எடுத்து மறு ஆய்வு செஞ்சு இதை விரிவாக்கம் செய்ய முடியும்?
ஏன் ஏன் செய்யக்கூடாது? கண்டிப்பாக செய்யலாமே. ஏன் திருவாளர் நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் எத்தனை கேஸை ஓப்பன் பண்ணார்? கே கே எஸ் கேஸை ஓப்பன் பண்ணார், ஓபிஎஸ் கேஸை ஓப்பன் பண்ணார், பொன்முடி கேஸை ஓப்பன் பண்ணார். என்ன எல்லார் கேஸையும் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த கேஸெல்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அவங்க அப்பீல் போனாங்க சுப்ரீம் கோர்ட்டு, ஞாபகம் இருக்கா? பொன்முடியெல்லாம் அப்பீல் போனாங்க. என்ன எங்கள் இந்த மாதிரி ஏற்கனவே எனக்கு விடுவிக்கப்பட்ட கேஸை திரும்ப எடுத்து ஆய்வு செய்கிறார், அந்த கேஸில் எங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்காருன்னு.
ம்.
உடனே சுப்ரீம் கோர்ட்டில் வந்து யார் இவர்கள் எதிராக யார் வாதம் வைக்கணும்? பொன்முடிக்கு எதிராக தமிழ்நாடு காவல்துறை இல்லை உளவுத்துறை, இது ரெண்டு தான் வாதம் வைக்கணும். அவங்க வைப்பாங்களா?
ம். ம். ம்.
இப்போ மான ஆட்சி யார் கையில் இருக்குது?
ம். ம். ம்.
திமுக கையில் இருக்குல்ல, அவங்க வாதம் வைக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வாதம் வைக்காததால் இவங்களுக்கு வந்து ஸ்டே கிடைச்சிது.
ம். ம். ம்.
ஸோ இன்றைக்கி ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ உண்மை அதுதான். சரி, மாநிலத்தில் இவங்க கையில் ஆட்சி இருக்கும்போதே ஆடுவார்கள், அடுத்த அரசு வந்ததுக்கப்புறம் மாட்டிக்கொள்வார்கள்.
ம்.
இப்போ பொன்முடி மேலே இருக்கும், இல்லாட்டி ராமச்சந்திரன் மேலே இருக்கும் வழக்குகள், இவர்கள் எல்லாம் மேல் இருக்கும் வழக்குகள் எல்லாமே அதிமுக ஆட்சியில் இருக்கிற இருக்கையில் போடப்பட்டது.
அதே மாதிரி அதிமுக அமைச்சர்கள் மேல வழக்கெல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கும்போது போடப்பட்டது. அந்த இடத்துல யார் கையில் வந்து காவல்துறை இருக்கிறதோ அவருக்கு எதிராக அவர் காவல் இது கேஸை போடுறாங்க. இதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ என்னதான் இது இருந்தாலும் இது வந்து ஒரு பாலியல் வழக்கு, ரொம்ப மோசமான கேவலமான விஷயம். இதுல ஒரு அமைச்சரை இழுத்து தொடர்புபடுத்தி சம்பந்தப்படுத்தி பேசுறதுன்றது சரியா இருக்குமா? அதை பொது வெளியில பேசுறது
அது அவங்க தான் சார் வெளியே வந்திருக்கணும். அவங்க வந்து உண்மையிலே வந்து சி அமைச்சர்னு கிடையாது. அமைச்சர் குற்றம் புரியலாமா? புரியக்கூடாது தானே. அவர் வந்து ஒரு குற்றவாளியாகவே இருந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
இது கற்பனை கெட்டாததா இருக்குல்ல.
எப்படி எட்டாது? எப்படி சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் முன்னாடி நடந்ததே கிடையாதா? அரசியல் பிரமுகர்கள் இந்த மாதிரி வந்து தவறான வழியில் சென்றது இல்லையா? இந்த மாதிரி தவறான விஷயங்களை செய்தது இல்லையா? செய்திருக்கிறாங்க. இல்லைன்னு நம்ம சொ அடிச்செல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
என்ன அமைச்சராக இருந்தால் அவன் என்ன கடவுள்னு அர்த்தமா? கிடையாது. உத்தமர்னு அர்த்தமா? கிடையாது. அதை அவர் நிரூபிக்க வேண்டும்.
ம். ம்.
உண்மையிலேயே ஏன் அவர்களை விசாரிக்கவில்லை? மாசுமணியத்தை விசாரிச்சாங்களா? கூப்பிட்டு விசாரிச்சாங்களா? அந்த சண்முகத்தை கூப்பிட்டு விசாரிச்சாங்களா? இந்த காவல்துறை ஆணையர் இருக்கார்ல, தமிழ்நா இது கமிஷனர், அவர் தான் சொன்னார், இல்லை முகாந்திரமே கிடையாது.
அமைச்சரை கூப்பிட்டு விசாரிக்க முடியுமா?
ஏன் முடியாது?
ம்.
ஏன் முடியாது? அவர் வீட்டில் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார் சார். ஏன் சமன் பண்ணக்கூடாது? பத்திரிகையாளர்களுக்கு ஃபோனெல்லாம் பிடிங்கிட்டான்னு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்கல்ல, ஞாபகம் இருக்கா? ஏன் நடத்துனீங்க? அது தவறு கிடையாது. யா இதா யாராக இருந்தாலும் விசாரிங்க சார். நீதி எப்படி வரும் இல்லாட்டி? எந்த விஷயமும் விசாரணை. சி திருமதி ஜெயலலிதா கூட சிறை சென்றார். ஏன் சென்றார்? அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான நீதிபதி இருந்தார், குன்ஹா. அந்த நீதிபதியால் அவர் சிறை சென்றார். ஸோ ஆதாரங்களை எடுத்து பார்த்துட்டு ஆதாரங்கள் நியாயமாக இருந்தால், அதுவும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் சிறை சென்றுள்ளார், என்ன அவர் தப்பிச்சிட்டாரு. இவங்க க சசிகலாலாம் சிறையில் இருந்து தானே வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களும் போயிருக்காங்கல்ல. ஸோ பெண்களே வந்து சிறை செல்லும் பொழுது ஆண்கள் செல்லக்கூடாதா? உண்மையிலே குற்றவாளியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ம். ம்.
அதுவும் ஒரு தொடர் குற்றவாளியாக இருந்தால் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான விஷயம் நாட்டுக்கு இது. ஒரு அமைச்சரே இந்த மாதிரி செஞ்சிருக்காருன்னா அதுவும் வந்து ஒரு இந்த ஒரு விஞ்ஞான என்னது நூற்றாண்டில், இவ்வளோ வளர்ச்சி அடைந்த நூற்றாண்டில் இவ்வளோ தைரியமாக ஒருவர் செய்திருந்தார் என்றால் அவர் தண்டனை அனுபவிக்க வேண்டும். அனுபவிக்கட்டும் தண்டனையை. நீங்கள் உத்தமரா, நீங்கள் சுத்தமாக இருக்கீங்கன்னா க்ளீனாக வெளியே வாங்க.
ம்.
எஸ்ஐடி உங்களை விசாரணை செய்து நாங்கள் விசாரித்து விட்டோம், இவர் மேல் எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா? கிடையாது இல்லை.
ம்.
ஸோ விசாரணை வந்து ஒழுங்காக நடக்கவில்லை என்று தெரிகிறது.
ம்.
நீதிமன்றம் இவர்கள் கொடுத்த விசாரணையை வைத்து அதில் வந்த ஆவணங்களை வைத்து தீர்ப்பு அளித்திருக்கிறது.
ம்.
இதே விசாரணையை ஹைகோர்ட்டில் ரெண்டு ஜட்ஜ் நீதியரசர்களிடம், ஏன் நம்ம ஆனந்த திருவாளர் ஆனந்த வெங்கடேஷ்கிலேயே எடுத்துக்குவோம். அவர் வந்து இதை வந்து ரெவ்யூ அவர்கிட்ட போகுது. அவர் திரும்ப விசாரிச்செல்லாம் எடுத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் சொல்லுவார், ஏன்னா போன கேஸில் இதுதான் சொன்னார். அதாவது விழுப்புரத்தில் நடந்த கேஸில் எடுத்து விருதுநகருக்கும் எங்கேயோ மாற்றி என்ன இன்னொரு நீதியரசர் தீர்ப்பு வழங்கி விட்டு சென்று விட்டார். அவர் ரிட்டையர்மெண்ட்டில் போகிறாரு. ரிட்டையர்மெண்ட் போகிறதுக்குள்ளே ஏதோ நாலு நாள் அஞ்சு நாளில் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நடந்த கேஸை நாலு நாளில் படித்து முடித்து தீர்ப்பே கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அங்கே என்னென்ன பிழைகள்லாம் இருந்ததுன்னு எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருந்தார் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள். அதே மாதிரி இந்த கேஸ் அவர்கிட்ட கொடுங்க, தைரியம் தான் கொடுத்து பாருங்க, தெரியும் எத்தனை பேர் உள்ளே போகிறாங்கன்னு.
ம். ம்.
அதான் அது அது உண்மை வெளியே வர வேண்டும். என்ன அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு அவர் அந்த ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வியை, I think நீதியரசர் கேட்ட கேள்வியை, ஒரு பெண்ணு வந்து புகார் கொடுக்குவது, அந்த பொண்ணு நீங்கள் கேட்ட கேள்வி, அதுவும் ஒரு மகளிர் என்ன சொல்றது காவல் நிலையம், அந்த பொண்ணை வந்து உன் தவறு அந்த மாதிரி தான் கேட்ட கேள்வி எல்லாமே இருக்குன்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டிருந்தாங்க ஆரம்பத்தில் இந்த கேஸில்.
ம்.
ஸோ ஒருத்தர் புகார் கொடுக்க வர்றதே பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒரு பாலியல் வன்முறை, அவங்களுடைய சோ பேரு கீரு பூர்வீகம் எல்லாத்தையும் ஊருக்கே சொல்லி இவ்வளோ ஒரு அட்டூழியம் செய்து விட்டு அப்புறம் நாங்கள் உத்தமர்கள் என்று மா மாசு சொல்ல முடியுமா? உங்கள் அரசு சார், உங்கள் அரசு பண்ணியிருக்கு இந்த தவறெல்லாம். பேசுங்க இப்போ.
ம், ம், ம். இதுல இன்னொரு கேள்வி கேக்குறேங்க. அண்ணாமலை ஒரு சாதாரண அரசியல் கட்சி உறுப்பினராக இருக்கிறார், ஒரு பொறுப்புல இருக்கிறார்.
ஆமாம்,
அவருக்கு எப்படி இந்த கால் ரெக்கார்டெல்லாம் கிடைக்கும்? அது நார்மலா அது யாரு கேட்டாலும்
அவர் ஒரு புலனாய்வு புலியாக இருக்கலாம், யாருக்கு தெரியும்?
ம். கொடுக்க முடியுமா? போலீஸ் தவிர அது யாரும் எடு
எடுக்கலாம் சார். நம்ம ஊரில் எது சார் பண்ண முடியாது? காசு இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம் சார்.
ம். அது லீகலா கரெக்டா அப்படிலாம் கொடுக்குறது?
காசு ஐபிஎல் கப்பே வாங்கலாம் காசு இருந்தா. என்ன இதெல்லாம் வாங்க முடியாதுங்கிறீங்க? எல்லாம் வாங்கலாம் சார். லீகலாக கரெக்டாக தப்பெல்லாம் பார்க்க முடியாது சார். அவர் பண்ண விஷயமே லீகலாக தப்பு.
ம்.
நீதிமன்ற உத்தரவுக்கு பின் இந்த மாதிரி களங்கம் பிற்பது, அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கே களங்கம் பிற்பது.
சார் அவர் வந்து அதை ஒத்துக்கிறாரு, வரவேற்கிறாரு, குற்றவாளி தண்டிக்கப்பட்டு விட்டார், பெரிய விஷயம்.
ஆ ஆ ம்
ஆனா இன்னும் சில பேர் சிக்காம இருக்கிற
இது அன்னைக்கு பேசியிருக்கணும், இன்னைக்கு பேச முடியாது. அன்னைக்கு பேசியிருக்கணும். நீங்க நீதிமன்றத்தில் போய் கொடுத்துருக்கணும் இந்த ஆவணங்கள்லாம், இதையும் விசாரிங்கள் என்று. அப்படி அவங்க எஸ்ஐடி விசாரிக்கலைன்னா அன்னைக்கு இவர் வந்து கலாட்டா பண்ணியிருக்கலாமே, இவர் ஒரு போராட்டம் பண்ணியிருக்கலாமே. ஏன் பண்ணல? அன்னைக்கு தலைவராக இருந்தார்ல இவர், இப்போ தானே தலைவர் பதவி போச்சு, ஏன் பண்ணல இவர்? ஸோ அதுதான் தவறுங்கிறேன் நான். நீதிமன்ற தீர்ப்பை சாடுவது போல் இருக்கிறது இது. நீங்கள் அன்னைக்கே உண்மையிலே ஒரு உத்தமராக இருந்தால் அந்த ஆவணம்லாம் எடுத்துகிட்டு போய் எஸ்ஐடியில் கொடுக்கணும். எஸ்ஐடி வாங்க மறுத்திருந்தால் நீதிமன்றத்திலே ஒரு பெட்டிஷனை போட்டு இந்த மாதிரி எஸ்ஐடிக்கு நாங்கள் இந்த ஆவணங்களை கொடுக்குறேன், அதை வாங்க மறுக்கிறாங்க, இதில் இருக்கிறவர்களையும் விசாரிக்க வேண்டும் என்று இவர் சொல்லியிருக்க என்ன சொல்லியிருக்கூடாது? ஏன் இப்போ மட்டும் ஒன்றும் லேட் ஆகலை, ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போட சொல்லுங்கள், என்னிடம் இத்தனை ஆதாரங்கள் இருக்கிறது, இது ஒழுங்காக விசாரணை செய்யப்படவில்லை, என்ன அரசியல் கட்சி போய் நின்னா வந்து கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டாங்களா என்ன? ஏன்னா மத்திய அரசில் வந்து இவங்க கட்சி தான் பாஜக தான் இருக்குது. ஏன் நம்ம உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு பெட்டிஷனை போட்டு இத்தனை ஆதாரங்கள் இருக்கின்றன, என்ன ஒரு அமைச்சர் வந்து அவனோட உட்காந்து பிரியாணி சாப்பிட்ருக்கார், அதே அமைச்சருக்கு ஃபோன் போட்டிருக்காங்க, ஒரு வட்டச் செயலாளருக்கு ஃபோன் போட்டிருக்காங்க, அவர் அமைச்சருக்கு ஃபோன் போட்டிருக்கார், சில போலீஸ் அதிகாரிகள் இவர் தான் ஏபிசி இவரெல்லாம் பேசியிருக்காங்க, இவர்கள் அனைவரும் என்ன விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷனை தாக்கல் பண்ணுறது, இந்த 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 தீர்ப்பை வந்து ரிவ்யூ பண்ணணும்னு பண்ண முடியாதா?
ம்.
சட்டத்தில் இடம் இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகலாம், பண்ண சொல்லுங்க.
ம்.
அவர் வந்து ஆதிக்கம் உள்ளவர், ஒரு நல்ல தலைவர், என்ன வீர தீரர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசியிருப்பேன்.
ம்.
என்ன பட் அப்படின்னு நான் பேசவே இல்லை. ஏன்? இதனால தான்.
ம்.
ஏன்னா செய்கிற விஷயம் அவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தது, சாதாரண ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு அரசியல்வாதி இந்த மாதிரி செஞ்சால் நம்ம ஏதோ சொல்கிறாரு ஏதோ பண்ணாத்துறாரு அப்படின்ட்டு போயிடலாம், கடந்து செல்லலாம். ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர், அதுவும் ஐஐஎம்ல போய் படித்தவர், இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி வார்த்தைகளை சிதற விடக்கூடாது.
திமுக அரசு ஐந்து மாதங்களில் நீதியை பெற்று தந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் எல்லாருமே புகழ்ந்து பெருமைப்படுத்தி தங்களையே பெருமைப்படுத்தி கொண்டு பேசி கொண்டிருக்காரு, முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள் வரை.
ஆமாம் ஆமாம், வீடியோ வேற போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ம்,
ஆமா, அதை எப்படி பாக்குறீங்க? இது ஒரு புதுவிதமான விஷயம் தானே.
என்ன புது என்ன புது கோமாளித்தான்.
அவ்வளவு.
இப்போ இதுதான் சந்தேகப்பட வைக்குது எங்களை. முதல் அஞ்சு மாசத்துல தீர்ப்பு கொடுக்கணும்னு அப்படி என்ன அவசரம்? தீர விசாரிக்காம நம்ம திரும்ப அதே தான் பேசுகிறோம். பாஸ்போனியத்தை விசாரிக்கவில்லை, சண்முகத்தை விசாரிக்கலை, அந்த போலீஸ் அதிகாரிகளை விசாரிக்கவில்லை. ஏன் இந்த வந்து சார் என்று யாரும் இல்லை என்று விசாரணைக்கு முன்னாடி சொன்ன சென்னை கமிஷனரை விசாரிக்கவில்லை.
ம்.
அண்ணாமலை என்னிடம் ஆவணம் இருக்கிறான்னு கேட்டால் அண்ணாமலையை விசாரித்திருக்க வேண்டும், கூப்பிட்டு வச்சு, அதையும் விசாரிக்கலை. அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்னத்தை கொண்டாடுறாங்க? அந்த தெய்வ செயலுக்கு பா ஜாமீன் கொடுத்தாங்களே அதை கொண்டாடுகிறார்களா என்ன? யாராவது ஜாமீன் கொடுப்பானா? அவன் அவன் வெளியே போயிட்டு தடயங்கள்லாம் அழிக்கலாமெல்லாம், அந்த பெண்களை எல்லாம் கூப்பிட்டு மிரட்டலாம்ல, உங்களெல்லாம் கொண்டு போடுவேன், நீங்கள்லாம் வாயை திறக்கூடாதுன்னு அப்படி பண்ணலாம்ல. அவனுக்கு எப்படி ஜாமீன் கொடுத்தார்கள்? ஒரு பாலியல் குற்றவாளிக்கு ஜாமீன் கொடுக்கலாமா? அது ரெண்டு பெண்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஓகே, ஒரு பொண்ணு வந்து சின்ன பொண்ணு ஏதோ உளறிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி இந்த இன்னொரு பொண்ணு சொல்லியிருக்கா. அவனுடைய மனைவியே விவாகரத்தை வாங்கிட்டு உட்காந்துருக்கா, விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டு. இப்படி இருக்கும் பொழுது கொண்டாடுவதற்கு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் கோமாளி கூத்தா போயிட்டு இருக்கு.
ம்.
ஆட்சி மாறினால் எல்லாம் வந்து விளங்கிவிடும், சார்கள் வெளியே வந்துடுவார்கள், எல்லாமே தெரிய வரும்.
சார்கள் வெளியே வந்து விடுவார்கள். ம்.
அன்றைக்கு என்ன யார் கொண்டாடுவதுன்னு நம்ம பார்ப்போம், மக்கள் கொண்டாடுவார்கள்.
ம்.
அதுதான் நீதிங்கிறது. நீதியெல்லாம் வந்து நீங்கள் வந்து நீதியை வந்து போயிட்டு தடுப்பதோ தடை செய்வதோ அதை வந்து திசை திருப்புவதோ அது பெரும் குற்றம். என்ன உங்கள் கட்சிக்காரரை காப்பாற்று இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு நேத்தாங்க சார். நான் சொன்ன இல்லை வழக்குகள், பொன்முடி வழக்கு, கே கே எஸ் எஸ் R வழக்கு, இந்த ஓபிஎஸ் வழக்கு எல்லாமே அரசியல் கட்சிகள், அரசியல் பிரமுகர்கள் அவர்கள் அவர்களை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது என்ன பல விஷயங்கள் செய்கிறார்கள். அது ஒரு நாளைக்கு வெளியே வருகிறது. என்ன இருந்தாலும் அவமானம் தானே. இத்தனை வருஷம் கழித்து வெளியே வந்தாலும் நீங்கள் அந்த தீர்ப்பில் வந்து ஏதோ கோல்மால் பண்ணியிருக்கீங்கன்னு ஊருக்கே தெரிய வருதுல்ல, அது உங்களுக்கு அவமானம் தானே.
ஆனால் சி அதுவும் சரி, நீங்கள் ஜாமீன் வாங்கிட்டீங்க, ஜாமீன் ஸ்டே வாங்கிட்டீங்க, தடை வாங்கிட்டீங்க சூப்பர் சுப்ரீம் கோர்ட்டில், நீங்கள் தண்டனை அனுபவிக்கவில்லை. பொன்முடி கேஸ் எடுத்துக்கங்க. பொன்முடிக்கு கிடைக்க வேண்டிய நீதி இன்னைக்கு கிடைத்து விட்டதல்லவா? கட்சியை ஒதுக்கி வச்சிருச்சுல. தவளை தன் வாயால் கெடும் மாதிரி அவர் பேசின பேச்சுக்கு அவர் கட்சியை அவரை ஒதுக்கி வச்சிருச்சு. ஸோ அந்த தண்டனை கிடைத்து விட்டது, மக்களுக்கு சந்தோஷம்தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்.
ம். சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.